இந்த இடத்துல பதி போட்டு தெரிஞ்சு தெரியாமல் இந்த இடத்துல நான் பதி போட்டு உட்கார வச்சுட்டேன்.
ஆ. ஆமாங்க.
என் கைக்கு உள்ளதை உன்னால் முடிஞ்சது என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லி ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூ வச்சு அந்த இடத்துல வழிபட்டுக்கிட்டு வரேன்.
ஆமாம் சாமி.
இந்த இடத்துல இருக்கிறியா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலை.
ஆமாம் சார்.
நிரந்தரமாக எனக்குன்னு ஒரு வாக்கு எடுத்தா நான் தெரிஞ்சு கண்டறிஞ்சு இந்த இடத்துல நான் இருக்கிறது உண்மை அப்படின்னு சத்தியமாக தவறாத நான் சந்தோஷமாக போகுவேன்.
ஆமாம் சார். ஆ. ஆ. ஆ.
யாருக்கோ சொல்கிறாங்க நமக்கும் சொல்லுமா சொல்லாதான்னு ஒதுங்கி நிற்காதடா மகனே.
இல்லை சாமி.
உனக்கு உண்டான கால நேர பிரகாரம் நான் கண்டறிஞ்சு வந்துட்டு அப்பா.
ஆ. சரி சாமி.
அந்த வீரமாத்தி அந்த இடத்துல பதி போட்டு உட்காந்துருக்கிறேன். நீ தயங்க வேண்டாம்.
சரி சாமி.
நீ நினச்ச காரியத்தை அந்த இடத்துல இப்போ முத தெய்வமாக செஞ்சிருக்கிற.
சரி சாமி. ஆ. ஆ.
இந்த தெய்வத்துக்கு பிற்பாடு அந்த எல்லைக்கு எல்லையில் அந்த இடம் கிடைக்காத இருக்குது.
ஆ. ஆ.
இந்த எல்லாம் கிடைக்காத இருக்குது.
ஆ. ஆ.
அதுக்குண்டான கால நேர பிரகாரம் உனக்கு அகலப்படுத்தி அதுக்குண்டான நேரத்தில் இன்னொரு பதிக்கு போடுற ஒரு உருவத்துக்கு உண்டான நேரத்தை நான் இடத்த ஒதுக்கி கொடுக்குறேன்.
சரி.
நீ தயங்க வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி.
என் மகனுக்கும் அந்த இடத்துல
ஆ.
இடம் இருக்குது, சரியா?
ஆ. ஆ.
அந்த இட பிரகாரம் என் மகனுக்கு குபேர மூளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு போட்டு வச்சுட்டீங்க.
ஆ. சரி சாமி. சரி சாமி.
அந்த குபேர மூலையில் என் மகனுக்கு உண்டான வழி இல்லை, சரியா?
சரி சாமி. சரி சாமி.
வாய் மூளை பக்கம் இருந்து சனி மூளை பக்கம் பார்வைக்கு எனக்கு என் மகனை முன்னால பார்வையில் வைக்கணும்.
ஆ. ஆ. சரி சாமி.
யார் வந்தாலும் என் மகன் முன்னால பார்வையில் இருக்கிற மாதிரி ரோட்டு ஓரமாக என் பதியை பதி கொடுறதுக்கு உண்டான வாய்ப்பை உங்களுக்கு வழிவகுத்து தரேன்.
ஆ. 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 சரி சாமி.
புரிஞ்சதா? புரிய நேரமாகுமா?
புரியுது. சரி சாமி. சரி சாமி.
குபேர மேலே சைடு எனக்கு பதி போட்டு இடம் ஒதுக்கி கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
அதுக்கு உண்டான இடம் விசராகமாக இருக்கும். நாளைக்கு ஒரு பெருசாக எடுத்து கட்டினா அந்த இடத்துக்கு இடம் வேணும்னு நீ கணக்கு போட்டு வச்ச அதுக்குண்டான கால நேர பிரகாரம் வாய் மூலையிலிருந்து சனி மூலை பக்கம் எனக்கு பார்வையில் எந்த மக்கள் வந்தாலும் அந்த மக்களுக்கு உண்டான என் பார்வையில இருந்து என் அம்மாளுக்கு உண்டான பூஜைக்கு உள்ளுக்குள்ளே போகணும்.
ஆம் ஆமாம் சார். ஆமாம் சார். ஆ. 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 சரி சாமி.
அந்த இடத்த காவலாக நின்று அந்த முனியா வண்ணார்துறை முனியா அந்த இடத்துல நான் பதி கொண்டு இருக்கிறேன்பா.
ஆ. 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 சரி சாமி.
எனக்கு உண்டான பூஜையை ஒதுக்கி கொடுக்கல இந்த பூஜைகளை, சரியா?
ஆமாம் சாமி. ஆ.
ஏதோ சண்டை சச்சரவுன்னு ஒதுக்குனாங்க.
ஆ. ஆ.
உனக்குன்னு கால நேரத்தில் எனக்கு அந்த இடத்துல ஒரு பூ வச்சு ஒரு பூட்டை வச்சு எனக்கு பூஜை நடத்துவீங்கன்னு நான் ஆசைப்பட்டு நின்னுண்டா குழந்தை அந்த இடத்துல.
ஆ. சரி சாமி. சரி சாமி.
இந்த டைம் அந்த இடத்துல எனக்கு பூஜை நடக்கலை.
சரி சாமி.
ஆமாவா இல்லையா?
இல்லை சாமி, போய் இப்போ ஒரு கலப்பரை பொறுத்து வச்சுருந்தேன். மினி பண்ணுங்க பொறுத்து வச்சுருந்தேன் சாமி.
எனக்குன்னு என் இடம் நீ கணிச்ச நேரத்தில் நம்ம இடத்துல ஒரு பூஜை போட்டு நிற்கலான்னு கணிப்பு போட்டிங்க.
ஆ. ஆ. ஆ.
அதுக்குண்டான கணிப்பில் நடக்கலை.
ஆ.
என் பார்வைக்கு அடுத்த தேவம் செய்யறதுக்குள்ள அந்த எல்லைக்கு நான் சொன்ன இடத்துல பதி போட்டு அமர்ந்து பூஜை வாங்குண்டா குழந்தை, தயங்க வேண்டாம்.
ஆ. ஆ. சரி சாமி. சரி சாமி.
உனக்கு இடையூறு வராத அளவுக்கு அந்த இடத்துல நான் வண்ணார் முனியப்பனா உட்காந்து ஆட்சி கொள்வேன்.
ஆ. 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 சரி சாமி. சாமி, குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனை.
கண்டறிஞ்சு பார்த்தேன்டா குழந்தை.
ஆ
இப்போ நடக்கிற பிரகாரம் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
இந்த ஏழரை சனிக்கு ஜாதகம் எடுத்து பார்த்து நீ அணிஞ்சு போட்டாலும் இந்த ஏழரை சனிக்கு உண்டான நேரம் வக்கர புத்தி விரைய செலவுக்கு உண்டான நேரம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
இந்த விரைய செலவுக்கு கால நேரம் கணிச்சு நீ இருக்கிற தொழிலுக்கோ மந்தம்தான் வரும்.
ஆ ஆ ஆமாம் சாமி.
இன்னைக்கு பத்து ரூபா வந்தா நாளைக்கு பதினாலு ரூபா செலவுல நிற்கும். அந்த கால நேரம் மட்டும்தான் கணிச்சு நிற்கிது.
ஆ
அதுக்குண்டான நேரம் என்னோட மகனுக்கு எள் பொட்டணம் கொளுத்தி காகத்துக்கு சாதம் வச்சுக்கிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ
இதுக்குண்டான கால நேரத்தை கணிச்சு வழியை வகுத்து தரேன்.
ஆ சாமி, அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க, குடிக்கிற வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. தெய்வமே நீ தான் எங்களுக்கு காப்பாற்றணும்.
அதுக்குண்டான கால நேரம் என்னோட மடிக்கு வந்துட்டேன்.
ஆ
அந்த இடத்துல போய் கண்டறிஞ்சு பார்த்தேன்டா குழந்தை, கொஞ்சம் கோளாறு இருக்குது.
ஆ ஆ
அந்த கோளாறுக்கு உண்டான கால நேரமும் கணிச்சு ஆளை வச்சு எடுக்கலாம், அவங்கள வச்சு எடுக்கலாம், இவங்கள வச்சு எடுக்கலாம்னு கணக்கு போட வேண்டாம்.
ம் ஆ சரி சாமி.
அதர்வன தேவியாக உள்ளே பூந்து வெளியே வந்தனாவே என்னோட பார்வையில் பஸ்பம் ஆயிரும்.
ஆ சரி சரி.
என்னோட கருமருந்தை எடுத்துக்கிட்டு போய் அந்த ஆலயத்தில் நாலு திசைக்கும் தண்ணியில் கலந்து தெளிச்சு விடு.
ஆ ஆ
எந்த ஒரு தீங்கு வராது. அந்த இடத்துல தேவியாக வந்து நின்று பக்க துணையாக காத்தருள்.
ஆ அந்த வீட்டில் இருக்கலாமா சாமி?
இடம் விட்டு இடம் மாற வேண்டாம்.
சரி சாமி.
என் திருநீர் போன நேரத்திலிருந்து எங்கள் அருமருந்து அந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கும்.
சரி சரி சரி.
அதுக்குண்டான கால நேரமும் கணிச்சு உனக்குண்டான நேரத்தை ஒதுக்கி அந்த இடத்துல மந்திர தந்திரம் யாரு என்ன உனக்கு செஞ்ச ஆளுகளை கண்ணுக்கு காட்டி கொடுக்குறேன்டா குழந்தை.
ஆ ஆ ஆ அவ்வளோ இருந்தால் போதும் சாமி. தெய்வத்துக்கு மேலே.
அப்பா பத்தும் பார்த்து நின்ன பாங்கா இருந்து இந்த இடத்துல.
சொல்லத்தா.